ஏய் காவல் சொல்லுங்க.
யாராவா? என் பொண்ணு எங்க?
என்னது?
என் பொண்ணு என் பொண்ணை பார்க்கணும்.
யார பார்க்கணும்? நம்ம பொண்ணை பார்க்கணும்.
ஏய்
உங்க உட்காரு. ஏமா அம்மா மகேஸ்வரியா, அவன் பொண்ணுங்கடா.
என்னடியா?
அப்பா
மகளே,
அப்பா, மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமலர் பணிய வந்தேனப்பா, பாதமலர் பணிய வந்தேன் அப்பா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து பாதமதை பறிய வந்தேன் அப்பா, பாதமதை பறிய வந்தேன் அப்பா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மலராக நான் தொடுத்து பாதமலை பணிய வந்தேன் அப்பா, பாதமலை பணிய வந்தேன் அப்பா.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து பாதமதை பறிய வந்தேன்.
அப்பா, என்னடாச்சியா?
ஏய் யார் அவன் போடுகாலியா?
என்ன
தொடர்ந்து நாடங்குது. ஏன்னா கீகி தள்ளி ஏற்கனவே அந்த ஆள் மூக்க பிடிச்சுங்கிறான்.
நவீனா கீழே உழுந்தல்ல, சப்ப வரலடா.
என்னடா? ஆமா, என்ன சொல்ற? ஒரு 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 ஏங்க, ரெண்டு பேரும் தானே கீ விழுந்தீங்க.
ஏண்டா? ஆமா,
சின்ன பையனுக்கு சப்ப வரலையா? உங்களுக்கு சப்ப வருதா?
ஓ
உங்களுக்கு சப்ப வருதா?
அந்த வேலைக்கு தான், அந்த வேலைக்கு
நாய் சப்ப உக்காருங்க.
சாவ வச்சிருவோம்.
எந்தன் மனக்கோவில் உந்தன் மணி ஓசைதான், உங்கள் பாதமதை நானும் நிமந்தேனே.
ஏங்க சாப்பிட்டு பாருங்க.
என் பொண்ணு
தங்கள் பாதமதை நான் பணிய வந்தேன்.
என்னடா
உந்தன் மனக்கோவில் எந்தன் மணி ஓசைதான், நானும் தினம் பணிந்தேன். எனது உடலும் உனது மனமும் ஒன்றாகும், எனது மனமும் உனது உடலும் ஒன்றாகும்.
மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக சரம் தொடுத்து பாதமதை பறிய வந்தேன் அப்பா, பாதமதை பறிய வந்தேன் அப்பா.
அப்பா, உங்கள் அன்பு மகள் ஆசை மகள் மகேஸ்வரி மனமான வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே மகேஸ்வரி,
நலமும் ஏய், இவங்க தானே.
நீ சீரும் செருப்படி வாங்கி இருப்பாயா? என்னங்க சீரும்
சீரும் செருப்படியா
சீரும் சிறப்புமா, சீரும் சிறப்புமா.
சிறப்பாக.
சிறப்பா இருக்கும். மகேஸ்வரி, உன் எண்ணம் போல் வாழ்வு அமையட்டும்.
அப்படியாகட்டும் அப்பா.
பயாசனே மகளே, உன்னை அழைத்த காரணம் தெரியுமா?
காரணம் என்னப்பா?
இத்தனை நாளாக எங்கே இருந்தாய்?
அப்பா, நம் நந்தவனத்திலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருந்தேன் அப்பா.
அப்படியா?
பயாசனே, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
காரணம் என்ன?
உன் தந்தையாகப்பட்டவன் பெற்றிருக்கிறேன் வரமாகப்பட்டது.
எனது என் அப்பா வரப்பெற்றிருக்கிறீர்களா?
ஆமா ஆமா, அதை விட்டு சொல்லு, அது பின்னாடி சொல்றேன்.
நீங்கள் யார் வரப்பெற்றிருக்கிறீர்கள் அப்பா? என்ன
ஆமா,
வருகின்ற வெள்ளிக்கிழமை உனக்கு பிறந்தநாள் விழா அல்லவா?
உண்மைதான் அப்பா. வருடம் வருடம் வரக்கூடிய பிறந்த நாள் விழாதான்.
ஆமா,
உன் பிறந்தநாள் விழாவுக்கு
இத்தனை நாளாக யார் வந்தது?
நம் நாட்டு மக்கள் வருவார்கள். மன்னர் சபையில் இருக்கும் அனைத்து மன்னர்களும் வருவார்கள், இளவரசும் வருவார்கள்.
அனைத்து நாட்டு இளவரசர்களும் வருவார்கள். உண்மைதானே?
உண்மைதான்.
இப்பொழுது வரப்போவது யார் தெரியுமா?
யார் வர போறாங்க?
மம்மாட்டிய தேவர்கள் வரப்போகின்றார்கள்.
வாங்க அப்பா. அப்பா, மும்மூர்த்தி தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த உலகத்தை படைத்தவர்கள், உலக ஆண்டவர்கள் அனைவரும் என்னுடைய பிறந்த நாளுக்கு வருவார்களா?
உண்மைதான்.
எப்படி அப்பா வர முடியும்?
உன் தந்தை பெற்றிருக்கின்ற வரமாகப்பட்டது நித்திய தத்துவம்.
எப்படிப்பட்ட வரத்தை பெற்று இருக்கிறீர்கள்? நித்திய தத்துவமா?
ஆமா,
அப்பா, நித்திய தத்துவம் என்றால் என்னப்பா?
நித்திய மண்டல உலகம், தத்துவ மண்டல அடக்கம். இந்த ஈரேழு 14 உலகமும் உங்க அப்பன் ஒருத்தனுக்கு அடங்கும்.
அடடி, அப்படி என்றால் என்னுடைய பிறந்த நாளுக்கு மும்மூர்த்தி தேவர்களும் வருவார்கள் என்று இருக்கிறீர்கள்.
ஆமாயம்மா.
ஆமா,
அப்படி ஆகட்டும் அப்பா, அதுவரை நான் காத்திருக்கின்றேன்.
ஈசனும் வருவான், பிரம்மனும் வருவான், மாயக்கண்ண மகாவிஷ்ணு வருவான்.
வருவார்களா? அவரு வருவாரா?
ஆமா,
அவர்களை பார்ப்பதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் அப்பா. சென்று வரட்டுமா?
சென்று வா.
அப்படி ஆகட்டும்.
அப்பா
வா. எப்படி நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
உலகமும் செல்ல வேண்டும்.
லிகிதம் கொடுக்க வேண்டாம். வந்தா பாரு, ஒருத்தவங்க எலும்பி எண்ணி கூட்டுன்னு வா.
இல்லை என்றா அப்படியாகட்டும்.
கூட அவனை வச்சுக்க.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நான் ரெஸ்ட் எடுத்து போ அரண்மனையில.
ஐயா,
ஐயா
பார்த்தையா,
ஏய்
ஆமாங்க.
தற்போது என்னுடைய தந்தையிட்ட ஆணைக்கிணங்க
ஏய்
என்னங்க?
செல்ல வேண்டும். மும்மூர்த்தி தேவர்களை அழைப்பதற்காக மும்மூர்த்தி லோகமும் செல்ல வேண்டும்.
ஆமாங்க.
ஏய் ஏய்,
முதல் முதலாக தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் இருக்கின்றார்.
ஆமா.
புறப்பட்டு வட தேவலோகம்.
தபத்தை அழிக்க வேண்டும் என்று சென்றவள் இதுவரை காணவில்லையே.
ஆமாங்க.
சென்ற இடத்தில் என்ன ஆயிற்று ஒன்றும் புரியவில்லையே.
நாராயணம் நாராயணம் நாராயணம். தேவேந்திரா, போச்சு, பெரும் ஆபத்து இப்பொழுதுதான்.
என்ன, எனக்கு இப்போது பெரு ஆபத்தா?
உண்மைதான், ஆபத்து வந்துவிட்டது.
எப்படி?
இந்த ஊர்வாசி எங்கு சென்றால் என்பது ஒன்றும் தெரியவில்லை. அந்த பைரவன் வரம் அதை வெற்றி விட்டார். வரம் பெற்ற ஆணவத்தால் மணிகண்டன் வருகின்றான். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
வருகின்ற வெள்ளிக்கிழமை பைரவனின் மகள் மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழாவாகும்.
பிறந்தநாள் விழா
அந்த பிறந்த நாள் விழாவிற்கு உன்னை அழைத்து செல்ல மணிகண்டன் வருகின்றான். அவன் வந்து அழைத்தால் நீ செல்லவே கூடாது,
வருகின்றார். அவர் அழைத்தால் நான் செல்லக்கூடாது.
செல்லக்கூடாது.
அப்படி ஆகட்டும் சுவாமி, அப்படி ஆகட்டும் சுவாமி.
அதை உரைக்கத்தான் வந்தேன். சென்று வருகிறேன். நமோ நாராயண.
அந்த தேவலோகத்தனை நாடுவேன், அந்த தேவலோகத்தனை நாடுவேன், அந்த தேவலோகத்தினை நாடுவேன். தேவ இந்திரனை தேடுவேன். வழி விளைந்தால தேடி பிடிப்பேனே, வழி விளைந்தால தேடி பிடிப்பேனே, வழி விளைந்தால தேடி பிடிப்பேனே.
ஐயா என்னங்க?
இங்க ஓடி வந்து விட்டான் தேவலோகம்.
உண்மைதான்.
இந்த தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் வர.
அத்தனா நான் பாக்குறீரு. ஹாய் தேவரேந்திரா, அடே தேவரேந்திரா.
இல்லப்பா, அவரு கெவரி எழுந்துறல, கெம்பு எழுந்துறவரு.
ஆ யாருண்ணா தேவேந்திரா? எங்க ஐயா வந்துக்கிறாரு.
ஏன் வந்தாய்?
சைலன் சைலன்.
எதற்கு வந்தாய்? வந்தது தவறு என்று வந்த வழியை பார்த்து போ சொல்லு.
ஏங்க அவர் சொன்ன பாரு, வந்தா வர சொல்லு, இல்ல அந்த மீசக்கார பொட்டி திருப்பி பக்கம் போக சொல்லுன்றாங்க.
என்னடா வர சொல்லு.
ஆ
தேவர்களுக்கு தலைவன் என்ற ஆணவத்தோடு அமர்ந்திருக்கின்றானா? அவனை சும்மா விடக்கூடாது. அடே இந்திரா, அடே பொன்னுலக வேந்தா,
ஆமா, நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவன்? இந்த தேவலோகத்தில் ஓடி வந்து தேவர்களை தலை சிறந்த தேவேந்திரனை பார்த்து அடே தேவர்களை அழைக்கின்றாயே, யார் நீ?
ஏய், நான் யார் என்று தெரியுமா? பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனின் மகன் வீரமணிகண்டன்.
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவனுடைய மகன் வீரமணிகண்டன். இங்கே ஏன் வந்தாய்? எதற்கு வந்தாய்? என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை மகேஸ்வரிக்கு பிறந்த நாள் விழா. ஆகையால் என்னுடைய தங்கையின் பிறந்த நாள் விழாவிற்கு வாழ்த்துக்குரணி வர வேண்டும்.
என்ன உடைய தங்கை மகேஸ்வரிக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவுக்கு நான் வாழ்த்த வேண்டும்.
உண்மை.
அதற்கு நான் வர வேண்டுமா? நான் வர முடியுமா? தேவர்களால் தலை சிறந்து வந்த தேவேந்திரன், இந்த தேவேந்திரன் உன்னை தங்கைக்கு பிறந்தநாள் விழாவுக்கு என்னால் வர முடியாது. வந்த வழியை பார்த்து போய்விடு.
ஒழுங்கு மரியாதையை கூறுகின்றேன். நீ வந்தால் ஆயிற்று, இல்லைன்னா என் மாணவனை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது.
என்ன செய்தாலும் சரி, உன்னுடைய தங்கைக்கு பிறந்தநாள் விழாவுக்கு என்ன வர முடியாது, போய்விடு.
வர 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 முடியாதா? வர வர முடியாதா? வர முடியாதா? கம்முனாட்டி.
வரியா வரியா?
ஏய் போடு. எங்க எங்கன்னா சொன்னா கேக்குறியா? சொன்னா கேக்குறியா? போ போ போ. ஏய், ஓடி வந்து விட்டோம்.
ஐயா, ஏய்,
இந்த தேவலோகத்தை கைப்பற்றி தேவ இந்திரனை அழைத்து விட்டோம் அல்லவா?
ஆமாங்க, எங்க போனோம்?
அடுத்ததாக போனா சத்தியலோகம் புறப்பட வேண்டும்.
ஆமாங்க,
புறப்பட்டு வர சத்தியலோகம்.
திருப்பதி மலை வாழும்
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பினும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும்
அன்பினும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பினும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும்
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மனம் உருகிடவே பாடி வந்தேன். மலை ஓடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
வணக்கம். நான் யார்? இந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் காக்கக்கூடியவன்.
நமோ நாராயணம் நாராயணம். அப்பா தந்தையே, உங்களுடைய மகன் நாரதன் என்னை வாழ்த்துங்கள் தந்தையே.
வாழ்க மகனே வாழ்க.
அப்பா, அதிகாலை நேரத்தில் ஓடி வந்தேன், தங்களுடைய ஆசி பெற்று சென்று விட்டேன்.
என்ன
ஆனால் தற்போது எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
மகனே, இந்த தந்தையை நாடி வரும் காரணம் என்ன?
உனக்கு பெரும் ஆபத்து வருகின்றது தந்தையே.
என்னது ஆபத்தா?
உண்மைதான்,
இந்த தந்தைக்கு ஆபத்து ஏற்பட்டு விட்டதா?
உண்மைதான்
யாரால் ஆபத்து? எவரால் ஆபத்து?
அப்பா.
என்ன?
பகலவன் கோட்டை ஆளக்கூடியவன் பைரவன் இருக்கின்றானே, அவனுடைய மகன் மணிகண்டன் இங்கு வருகின்றான்.
எதற்காக?
அவனுடைய தங்கை இருக்கின்றாளே மகேஸ்வரி, அவளுக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழாவாம்.
மகேஸ்வரி பிறந்த நாள் விழா.
அதற்கு வாழ்த்து கூறுவதற்கு தங்களை அழைத்து செல்ல வருகிறான்.
அதற்காக
அவன் வந்து அழைத்தால் நீங்கள் செல்லலாமா?
செல்லக்கூடாது, செல்ல மாட்டேன்.
நீங்கள் செல்லவே கூடாது. அதை உரைக்கத்தான் நான் வந்தேன் தந்தையே.
மகனே, நீ யார்? என்னுடைய மகன் அல்லவா?
ஏய், ஆஹா.
நான் யார்? உன் தந்தை அல்லவா? மகனே, கவலைப்பட வேண்டாம். என்னுடைய மகன் சொல்லும் போது அந்த மகேஸ்வரிக்கு வாழ்த்துவதற்கு நான் போகவே மாட்டேன்.
அப்படியே ஆகட்டும், சென்று வருகிறேன்.
அப்படி புறப்பட்டு வாருங்கள்.
நமோ நாராயண.
ஆக சத்தியலோகத்தனை வாழவே அந்த.